வணக்கம். கோகுலத்தில் ஒரு இனிய காலை. சிறு கிருஷ்ணன் சமையலறைக்குள் மெதுவாக நுழைந்தார். மேலே தொங்கும் வெண்ணெய் குடத்தை பார்த்தார். சின்ன சிரிப்புடன் கீழே வைக்கப்பட்ட குடத்தில் ஏறினார். கையில் இருந்த குச்சியால் குடத்தை உடைத்தார். வெண்ணெய் கீழே விழுந்தது. கிருஷ்ணன் அதை பிடித்து சாப்பிட்டார். கொஞ்சம் முகத்தில் ஒட்டியது. ஆனால் அவரோ மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருந்தார். ஆனால் அது போதவில்லை. சாளரத்தின் வழியே குரங்குகளை அழைத்தார். எல்லோரும் சேர்ந்து வெண்ணெய் குடங்களை திறந்து சாப்பிட்டனர். சிரிப்பும் குதிப்பும் நிரம்பிய சந்தோஷம். அந்த சத்தத்தை யசோதா கேட்டார். ஓடிக்கொண்டே வந்தார். கிருஷ்ணனை பார்த்ததும் அவர் பின் தொடர்ந்தார். கிருஷ்ணன் சிரித்தபடியே ஓடினார். தரையில் வெண்ணெய் தடயங்கள். பிடித்த பிறகு யசோதா கயிறை கொண்டு வந்து கிருஷ்ணனை கட்ட முயன்றார். ஆனால் கயிறு எப்போதும் இரண்டு விரல் குறைவாகவே இருந்தது. பலமுறை முயன்று இறுதியில் பிரார்த்தனை செய்தார். அப்போதுதான் கயிறு பொருந்தியது. கிருஷ்ணன் கட்டையில் கட்டப்பட்டார். கண்களில் கண்ணீர், ஆனால் முகத்தில் சின்ன சிரிப்பு.